رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நோன்பு கலாவாக உள்ள நிலையில் ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்காக யார் நோன்பு நோற்க வேண்டும்? இதுக்கான ஆன்சர் அவரது பொறுப்பாளர். ரமதான் மாதம் 1000 இரவுகளை விட ஒரு சிறந்த இரவு இந்த மாதத்தில் உள்ளது. அந்த இரவில்தான் அல் குர்ஆன் இறங்கியது. அதனால்தான் இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. குர்ஆன் இறங்கிய இந்த மாதத்தில் மற்ற மாதங்களை விட கூடுதலாக குர்ஆனை ஓதி இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். இன்னைக்கு இந்த வீடியோவில் ரமதான் மாதத்தில் அதிகமாக ஓத வேண்டிய ஒரு சூறாவை தான் சொல்ல போகிறேன். இந்த சூறாவிற்கு எந்த சூறாவிற்கும் இல்லாத ஒரு சிறப்பு இருக்கு. குர்ஆனின் 1/3 பகுதிக்கு சமம். இதை 3 முறை ஓதினால் முழு குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கும். எல்லோருக்கும் தெரிஞ்ச சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். சூரா இஹ்லாஸ். பரக்கத்தான இந்த மாதத்தில் இந்த சூறாவை அதிகம் ஓதுவதன் மூலம் நிறைய நன்மைகளை அடையலாம். இந்த சூறாவை 3 முறை ஓதினால் முழு குர்ஆன் முடித்த நன்மை கிடைக்குமே என சொல்லிட்டு வெறும் இந்த சூறாவை மட்டும் ஓதி குர்ஆனின் மற்ற வசனங்களை ஓதாமல் விட்டுவிடக்கூடாது. குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹ்வின் வார்த்தைகள். நாம் எடுத்து அதை ஓத வேண்டும். அதன் மூலம் நல்வழி பெற வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை இறக்கியுள்ளான். அதனால அதை ஓதுவது ஒவ்வொரு முஸ்லீமின் கடமை. ரமதான் மாதத்தை பொறுத்தவரை நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் அதிக கூலிகள் கிடைக்கும். சூரா இஹ்லாஸை பொறுத்தவரை நான்கே நான்கு வசனங்கள் தான். எளிதான வார்த்தைகள், மனப்பாடமாக எல்லோருக்கும் தெரிஞ்ச வார்த்தைகள். இதை கூறுவதால் இவ்வளவு நன்மையும் கிடைக்கிறது. இந்த மாதம் முழுக்க இந்த சூறாவை அதிகமாக ஓதுவதன் மூலம் நாம் நினைத்து கூட பார்க்காத நன்மைகளை அல்லாஹ் தருவான். துவாக்கள் விரைவில் கபூலாகக்கூடிய நேரங்கள் சஹர் மற்றும் இஃப்தார். இந்த நேரங்களில் இந்த சூறாவை 3 முறை ஓதி பிறகு துவா செய்வதன் மூலம் நம் தேவைகள் விரைவில் நிறைவேறும். இதை அதிகமாக ஓதும் வீட்டில் பரக்கத்தும் இருக்கும். எவ்வளவு அதிகம் இந்த சூறாவை ரமதானில் நீங்க ஓதுறீங்களோ அதை விட அதிக நன்மைகளை அடைந்து கொள்ளலாம். இந்த சூறாவை ஓதி நிச்சயம் இந்த ரமதான் மாதம் உங்களுக்கு பரக்கத்தான மாதமாக அமையும். அது இந்த வருடம் முழுக்க பிரதிபலிக்கும். இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும். ரமதான் மாதத்தை பொறுத்தவரை ஸ்பீடாக போயிடும். அதனால தவற விடாம அதிகமாக அமல்கள் செய்யுங்க. துவாக்களை அதிகப்படுத்துங்க. நீங்க கேட்கும் துவாவில் என்னையும் சேர்த்துக்கங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
ஆறு நோன்புகள் எப்போது நோற்க வேண்டும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.